ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன மினி விலாக்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு கெஸ்ட் வந்தாங்க. அதாவது ப்ரெக்னன்சி டைம்ல பார்த்தீங்கன்னா வளகாப்பு முடிச்சுட்டு அம்மா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா விருந்து போறதுன்னு சொல்லிட்டு சொந்தக்காரங்களாம் ஒரு ஒருத்தரா வருவாங்க. ஸோ இன்னைக்கு வந்து கொஞ்சம் கெஸ்ட் வராங்கன்னு சொல்லிட்டு சிக்கன் குழம்பு, சிக்கன் ஃப்ரை, அதுக்கப்புறமா ஃபிஷ் வந்து குழம்பு ஃப்ரையும் பண்ணியிருந்தோம். அநேகமா இந்த ஏழாவது மாசத்துக்கு அப்புறம் எல்லாருக்கும் வெயிட் ஏறுது வெயிட் ஏறுதுன்னு சொல்றது இதுதான் காரணம்னு நினைக்கிறேன். விருந்து போட வரவங்க எல்லாருமே அவ்வளோ ஸ்நாக்ஸ், ஃப்ரூட்ஸ், அது இல்லாம வந்து ஒரு ஒரு டைம் அவங்க வரும்போது வீட்டுல ஸ்பெஷலா ஏதாவது செய்யறாங்க. ஸோ அதவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய சாப்பிட்டு சாப்பிட்டே வந்து அநேகமா வெயிட் ஏறிடும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கண்ட்ரோலா தான் இருக்கணும். இன்னைக்கு நாட்டுக்கோழி குழம்பு தான் ரெடி பண்ணியிருந்தாங்க. ராஜஸ்தான்ல பாத்தீங்கன்னா நாட்டுக்கோழி எல்லாம் கிடைக்காது, பிராய்லர் தான் கிடைக்கும். ஸோ இங்க ஊருக்கு வந்தாதான் எங்களுக்கு வந்து நாட்டுக்கோழி குழம்பு வெந்துடுச்சா இல்லை என்னன்னு சொல்லிட்டு டேஸ்ட் பண்ண சொன்னாங்க. அதான் வந்து டேஸ்ட் பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் லஞ்ச்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் ஆனதும் கெஸ்ட் எல்லாம் வந்து கிளம்பிட்டாங்க. நீ ஒரு ஒரு வாரமும் ஒரு ஒருத்தர் வருவாங்கன்னு வேற சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம மறுபடியும் இன்னொரு மினி விலாக்ல பார்க்கலாம்.